பாக்கியாவோட மொதல் ரெஸ்டாரண்ட்டையும் ஏமாற்றி சுதாகர் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டையும் வாங்குறதுக்காக எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா பாக்கியாவை தான் காட்டுறாங்க. பாக்கியா வந்து நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம அன்னைக்கு வெத்து பேப்பரில் நம்ம கையெழுத்து போட்டிருக்க கூடாது, போட்டது தான் தப்பாக போச்சு. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, இனியாவோட வாழ்க்கையை காமிச்சு நம்மகிட்ட வந்து இந்த மாதிரிக்கு எல்லாருமே வாங்கிக்கிட்டாங்களே, இன்னைக்கு பார்த்தா நான் என்ன நினச்சேனோ அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து அவங்களே நினச்சி அவங்க வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க கோபிக்கிட்டையும் செலின்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் தான் உங்க அம்மா இப்படிலாம் இருந்துட்டு இருக்காலும் தெரியல, தான் பொண்ணுக்காக தானே அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்குறா, அப்புறம் ஏன் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கிறா, இன்னைக்கு பாரு இனிய எவ்வளோ கோடீஸ்வரங்க வீட்டில் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்னு அதை நினைக்க மாட்டேங்கிறாள், நம்ம பொண்ணுக்கு தானே நம்ம சொத்தை கொடுத்துருக்குறோம், அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அப்போ எழில் வந்து திட்டுறாங்க, என்ன பாட்டி நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவர் என்னெல்லாம் செய்திருக்கிறாருங்க பாத்தீங்களா, நம்மளோட தாத்தாவோட போட்டோவை தூக்கி வீசிருக்கிறாரு, இதை கூட உங்களால புரிஞ்சிக்க முடியலையே அப்படிங்கவும் உடனே பாட்டி சொல்றாங்க, போட்டோ வேணா அவரா தூக்கி எறிஞ்சாரு, அங்கே வேலை செய்யப்பட்டவங்க இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு அவர் எப்படி பொறுப்பேற்க முடியும், நீங்கள் சும்மா சும்மா சுதாகரையே போட்டு திட்டிட்டு இருக்காதீங்கன்னு, என்ன இருந்தாலும் சரிதான், நம்மளோட வீட்டு பொண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அவர் கொடுத்துருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது ஏன் தான் உங்கள் அம்மா இப்படிலாம் நடந்துட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா இனியா வந்து ஃபோட்டோக்கெல்லாம் அனுப்பி விடுறாங்க. அப்போ செலினும் எழிலும் கோவியும் சொல்கிறாங்க, அம்மா இனியா தான் ஃபோட்டோலாம் அனுப்பிவிட்ருக்காமா அப்படிங்கும்போது, அன்னைக்கு ஏற்கனவே அனுப்பிவிட்டா இப்பவும் ஃபோட்டோலாம் அனுப்பிவிட்ருக்காளா, எங்கே நான் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே கோபி வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டுறாங்க. அப்போ இனியாவும் நிதிஷும் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு அந்த ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா இனியா எவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கான்னு, ஆனால் உங்க அம்மாவுக்கு தான் இதெல்லாம் புரியவே மாட்டுக்கு, அவ எப்பந்தான் புரிஞ்சுப்பாலோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியா வந்து கீழே இறங்கி வராங்க. உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பாக்கியா, இனியா எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறான்னு, அவ போட்டோலாம் அனுப்பிவிட்டுருக்கா பாரு, நம்ம கூட அந்த ஊருக்கெல்லாம் போக முடியாது, ஆனா நம்ம வீட்டு பொண்ணு வந்து அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போயிட்டு அவ போட்டோலாம் அனுப்பி விட்டுருக்கிறா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எப்படி கிடைக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை வந்து சுதாகர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு, நம்ம வீட்டு பொண்ணு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கா தெரியுமா, அது மட்டும் இல்லாம அந்த செல்வி மகன் அதான் அந்த ஆகாஷ் வந்து லவ் பண்ணுனானே, ஆனா நீ கொஞ்சம் விட்டுருந்தா நீ அவனுக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, நல்ல வேலையா நம்ம வந்து நல்ல ஒரு இடத்துல தான் நம்ம வந்து இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம், இப்போ பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறான்னு, இதெல்லாம் உன்னால எங்க புரிஞ்சிக்க முடியும், உனக்கு எப்போ பார்த்தாலும் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்டு நீ அதையே நீ சொல்லிக்கிட்டு இருந்த அப்படிங்கவும் உடனே பாக்கியா சொல்றாங்க, என்னுடைய வேதனையை உங்களால புரிஞ்சிக்க முடியாது, நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கலாம், ஆனா பாருங்க ஒரு நாள் அவர் என்னை நடுத்தரில் நிறுத்துவாரு, அப்பந்தான் நான் சொல்றதை நீங்க கொஞ்சமாவது புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ கோபி கேட்குறாங்க, என்ன பாக்கியா எங்கே கிளம்புற அப்படிங்கும்போது, நான் எங்கே போகிறதுக்கு, என்னுடைய இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையாவது நான் காப்பாற்றிக்கணும்ல, அதனால தான் அங்கே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டில் வந்து அந்த ஓனர் இருக்கார்ல, அவங்க வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சொல்லுங்கள் என்னாச்சுது, அதான் வாடகையெல்லாம் நான் கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம்ல, வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கும்போது, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு வந்து பாக்கியா சொல்லவும், இல்லை இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் விலைக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க என்னாச்சுது, நான் வாடகைலாம் கரெக்டாக தான் தந்துட்டு இருக்கிறேன், அப்புறமா எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிக்கு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ஒரு நல்ல விலைக்கு ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க, அதனால தான் எனக்கும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதனால நல்ல விலைக்கு வரும்போதே கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன், உங்களால் வாங்க முடியுமா, வாங்க முடிஞ்சுன்னா சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லைங்கய்யா என்னாலெல்லாம் வாங்க முடியாது, இப்போ அதுக்குள்ள சூழ்நிலை இல்லை அப்படிங்கவும், அதனால தான் நான் சொல்கிறேன், நான் வந்து எனக்கு ஒரு நல்ல விலையில எனக்கு ஒருத்தங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, அதனால நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன், உங்ககிட்ட நான் சொல்லணும்ல, அதனால தான் அந்த தகவலை சொல்கிறேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ பாக்கியா சொல்கிறாங்க, ஐயா நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா நான் மட்டும் இல்லை என்கிட்ட வேலை பார்க்குற அவ்வளோருமே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் இதை கொடுத்துறாதீங்க, உங்களுக்கு மாத வாடகை வேணால் நான் கொஞ்சம் கூடுதலாக வேணால் நான் தாரேன், ஆனால் தயவு செய்து இந்த ரெஸ்டாரண்ட்டை மட்டும் நீங்கள் வித்துறாதீங்க அப்படிங்கவும், என்னம்மா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, என்னுடைய கஷ்டத்துக்கு நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை விற்கிறேன், வேணும்னா அவங்க ஒரு ரேட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதை விட கூடுதலாக நீங்கள் வேணால் தந்துக்கிட்டு வேணா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டை வேணால் எடுத்து நடத்துங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும், அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, ஐயோ என்னால் இப்போ அவ்வளோ ரூபாலாம் கொடுத்து என்னால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லவும், சரிங்க நான் ஃபோனை வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து வச்சிருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்பவே சோகத்தோட வராங்க. அப்போ செல்வி கேட்குறாங்க, என்னக்கா என்னாச்சுது, என்ன ரெஸ்டாரண்ட் கைவிட்டு போனதே நினச்சிட்டு இருக்கிறியா, சரி அதனால என்ன, அதான் நம்மளுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் இப்போ நல்லா தானே ஓடிட்டு இருக்குது, அதை நினச்சி நீ சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு செல்வி சொல்லவும், இல்லை செல்வி இப்போ இதுக்கும் வந்து முடிஞ்சு போச்சுது, இதுக்கும் ஒரு வேட்டு வந்துருச்சு அப்படிங்கவும், என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு செல்வி கேட்கும் போது, ஆமா இந்த ரெஸ்டாரண்ட்டை விற்க போறாராம் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே செல்வி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற, ரெஸ்டாரண்ட்டை விற்க போறாங்களா அப்படிங்கும்போது, ஆமா இப்பதான் அவர் ஃபோன் பண்ணாரு, அவருக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குதான், நல்ல ரேட்டுக்கு ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்களா, அதனாலதான் அந்த ரெஸ்டாரண்ட்டை விற்க போறாங்களாம், அவங்க கேட்டதை விட கூடுதலா நம்ம கொடுத்தோம்னா அந்த ரெஸ்டாரண்ட் நம்மளே வாங்க சொல்றாரு, இப்ப இருக்க நிலைமையில நம்ம எங்க வாங்குறதுக்கு அப்படிங்கவும், என்னக்கா இந்த ரெஸ்டாரண்ட்டை தான் நம்ம நம்பி இருக்கிறோம், இப்ப இதுக்கும் பிரச்சனை வந்துருச்சு, இப்ப என்ன பண்றதுக்கு, ஆமா இந்த ரெஸ்டாரண்ட்டை யாரு தான் வாங்க போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது எனக்கு தெரியாது, நான் அதை பத்தி நான் கேட்டுக்கல அப்படிங்கிறாங்க.
ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் தான் வாங்க போகிற விஷயம் மட்டும் பாக்கியாவுக்கு தெரியும் போது அடுத்தது என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.